அனைவருக்கும் வணக்கம். உங்களை எல்லாமே இன்று சந்திப்பதில், டிவியின் மூலமாக பார்ப்பதில் சந்தோஷப்படுகின்றோம். நம்ம முக்கியமாக ஒரு சில விஷயங்களை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முக்கியமாக எண்ணங்கள் தான். ஒரு மனிதனோட வாழ்க்கையில் அந்த எண் அவங்க நினைக்கக்கூடிய எண்ணங்கள் தான் அவங்களோட உயர்வுக்கும் இல்லை தாழ்வுக்கும் காரணமாக அமையுது. ஏன் சுகத்துக்கோ துக்கத்துக்கு கூட காரணமாக இருக்குது. ஒரு நல்ல எண்ணங்கள்ங்கிறது ஒரு நல்ல ஒரு விதை போல். ஒரு பழங்களோட விதை போட்டோன்னா அது கண்டிப்பாக பழங்கள் தான் கொடுக்கும். அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப இனிமையாக அன்பாக இருக்கும். அதே ஒரு முள் விதை போட்டோன்னா அது துக்கம் அசாந்தி போல். அப்போ இன்றைக்கி உலகத்தில் ஒரு எண்ணங்களோட முடிவு ஒரு நாட்டுக்கு ஒரு போரை கூட ஆரம்பிக்க வைக்குது. அதே ஒரு எண்ணங்கள் ஒரு அமைதியை கூட உருவாக்குது. ஏன்னா நம்ம நினைக்கக்கூடிய எண்ணங்கள் வந்து வெளிப்படையாகவும் தாக்கத்தை உருவாக்குது. மனசில் நினைக்கிற எண்ணங்கள் கூட நமக்கு தாக்கத்தை உருவாக்குது. வெளிப்படையாக அப்படின்னா நம்ம நினைக்கிறது வெளியே எஃபெக்ட் ஆகுது. ஆனால் யார் நினைக்கிறாங்களோ ஃபஸ்ட்டு அவங்கள தான் அதிகமாக பாதிக்கிறது. பாருங்கள், பொதுவாக நம்மளோட வாழ்க்கையில் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு தான் விரும்புகிறோம். ஆனாலும் நம்ம நினைக்கிற மாதிரி எல்லா சமயமும் அமையறதில்லை. சில சமயத்தில் சில தோல்விகள், சில சமயத்தில் நமக்கு ஒரு நோய் வாய்ப்படுறது, சில சமயத்தில் ஏதோ ஒரு உறவுகளோட பாதிப்பு. அப்போ இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனை வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் இது நடந்து முடிஞ்ச பின்னாடியும் கூட நம்ம அந்த விஷயத்துலேருந்து அதிகமாக விடுபடுறதே இல்லை. இதுவே எல்லாத்துக்கும் காரணமாக கூட அமையுது. இப்போ மனசுலேருந்து விடுபடுறது என்னென்னா, முடிஞ்சு போன விஷயந்தான். சில நம்ம பார்த்துருப்போம், எங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தது, இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சமாதானமாயிட்டோம். ஆனாலும் மறுபடியும் அதே மாதிரி பிரச்சனை பண்ண மாட்டாரா? பண்ண மாட்டார்னு என்ன நிச்சயம்? இப்போ எனக்கு நோய் குணமாயிடுச்சு, இப்போ மறுபடியும் இந்த நோய் வராதுன்னு என்ன நிச்சயம்? அப்படி வந்துட்டால் நமக்கு ஒரு சிலர் ஒரு சிலர் ஏமாற்றிருக்கலாம், சரி அது சரியாக இருக்கும். ஆனால் மறுபடியும் அவர் ஏமாற்றிட்டா, அப்போ ஒரு முயற்சி செய்கிறோம், அது தோல்வி அடைஞ்சது, அதுக்கப்புறம் வெற்றி அடைஞ்சாங்க, ஆனாலும் மறுபடியும் நான் தோல்வி அடைஞ்சிட்டா. அப்போ இந்த மாதிரி நமக்கு ஒன்று நடக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை நடந்ததை வச்சு மறுபடியும் அப்படித்தான் நடக்குங்கிற மாதிரி அந்த வார்த்தைகளே நம்ம அதிகமாக ரிப்பீட் பண்ணுறோம், திரும்ப திரும்ப நினைக்கிறோம். இது என்ன பண்ணுதுன்னா நம்மளோட ஆழ் மனசில் ஒரு ஆழமான பதிவாக பதிஞ்சிடுது, சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போயிடுது. அந்த உணர்வு பூர்வமாக நம்ம நினைக்கிறது ஆழ் மனசில் பதிவாகி அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வெளிப்பட ஆரம்பிக்குது.
அப்போ இது என்ன ஆகுதுன்னா, இது வந்து ஒரு ஒரு ஊதுபத்தி பற்ற வச்சா எப்படி ஒரு வாசனையாக இருக்கிறதோ அதுபோல் இந்த எண்ணங்களுடைய தாக்கம் ஒரு ஆள் மனசில் ரிப்பீட் பண்ணும்போது, திரும்ப திரும்ப நினைக்கும்போது ஒரு வைப்ரேட்டாக ரேடியேட் ஆக ஆரம்பிச்சிருது. அதுவே நமக்கு ரியாலிட்டியாக நம்மளோட வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாறிடுது. நம்ம விரும்புறதில்லை, ஆனால் நம்ம நினைக்கிறோம். அந்த நினைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா இத்தனை விளைவு நமக்கு. நம்ம நினைக்கிற ஒவ்வொரு எண்ணங்களும் ஒரு எஸ்எம்எஸ் மாதிரி. அது எதை சார்ந்து யாரை நோக்கி நினைக்கிறோமோ கண்டிப்பாக இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு அதனோட நல்லதாக இருந்தால் நல்ல உணர்வுகள் நம்ம மேலே வரும். அதே நெகட்டிவாக தவறாக இருந்தால் நம்ம மேலே நல்லா நினச்சிருப்பார், ஆனாலும் நம்ம அனுப்பக்கூடிய அந்த நெகட்டிவான எண்ணங்கள் கூட ஒரு நம்ம மேலேயும் ஒரு நெகட்டிவ் உருவாக்குறதுக்கு காரணமாக அமைஞ்சிவிடும். அதனால் இப்போ நம்ம நினைக்கிறது யோசிச்சு பாருங்களேன், நடந்து தான் முடிஞ்சிருச்சு. இப்போ அதை திருப்பியும் நடக்கணும்னு நீங்கள் நம்புறீங்களா? என்னெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் நடந்து முடிஞ்சதோ, அதாவது நம்மளோட மனசை பாதித்தது, நமக்கு தொந்தரவு கொடுத்தது, எது வேணாம், அது மறுபடியும் நடக்கணும்னு நம்புறீங்களா? இல்லை அதை நடக்கணும்னு விரும்புகிறீங்களா? நம்ம நம்புறதும் இல்லை. சில சமயத்தில் அப்படி நம்பிக்கை வந்துடுது, அப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு. ஆனால் கண்டிப்பாக விரும்ப மாட்டோம் இல்லைங்களா? இப்போ அதை விரும்ப விரும்புறது இல்லை தான். இப்போ அதுக்காக நம்ம மறுபடியும் நம்ம மனசுக்கு ஒரு நல்ல எண்ணங்களை உருவாக்கி கொடுக்கணும். அப்போ நம்மளோட மனசு எந்த அளவுக்கு வந்து ஆழ் மனசில் இருக்குதோ அதுக்கு உண்டான மாற்றத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு. ஒரு சிலருக்கு நான் விரும்புறதில்ல, ஆனால் தானாகவே அந்த மாதிரி எண்ணங்கள் வருது, நான் என்ன பண்ணுறதும்பாங்க. அப்போது தானாக வருதுன்னா நமக்குள்ளே இருக்கிறதா வருது. அப்போ அந்த பழக்கம் எப்படியாச்சு? செஞ்சு செஞ்சு இல்லை பேசி பேசி நடந்து அது பழக்கமாக மாறி இருக்குது. இப்போ அதை மாற்றணும் அப்படின்னா அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டாக நேர்மறையான நல்ல எண்ணங்களை நினைக்கிறது, சிந்திக்கிறது, பேசுகிறது, அப்போ செயல்பாட்டில் கொண்டு வருது, இது எல்லாமே வந்து நமக்கு ஒரு பழக்கமாக மாறும் பொழுது ஆல்ரெடி இருக்கக்கூடிய தேவையில்லாத பழக்கம் அதோட சக்தி இழந்துவிடும். அப்போ நம்ம நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே சுகமாக நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம். அப்போ நம்மளோட எண்ணங்கள் நம்ம பார்த்தோம், இதுதான் எல்லாத்துக்கும் காரணமாக அமைகிறது. அப்போ இன்றைக்கி நம்ம எண்ணங்களாக ஒரு பாயிண்ட்டை வச்சு தான் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம எப்படி இருக்க விரும்புகிறோமோ அது மாதிரி நினைக்கிறதுக்காக நம்மளோட மனசுக்கு பழக்கப்படுத்தணும். இப்போ குறிப்பாக ஒரு சில சமயத்தில் ஒரு கொஷின் பேப்பர் வருது, எக்ஸாம் போகிறான்னா கூட அந்த கொஷின் பேப்பருக்கு பதில் தான் எழுதணுமே ஒழிய கொஷின் பேப்பரே திருப்பி திருப்பி பார்க்கக்கூடாது, அதாவது படிக்கக்கூடாது. யார் திருப்பி திருப்பி படிப்பாங்கன்னா யாருக்கு பதில் தெரியலையோ அவங்க தான்.
அப்போ நமக்கு ஒரு சூழ்நிலைகளை அமைதுன்னா அதுக்கு அடுத்தது நான் என்ன பண்ணணும், அதை சார்ந்து தெரியணுன்னா அதை சார்ந்து நான் ஆல்ரெடி தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ தான் அந்த சமயத்துக்கு பதில் எழுதுகிற மாதிரி நமக்கு எண்ணங்கள் வந்து நமக்கு காரியத்தில் வரும் இல்லைங்களா? அப்போ அதனால் இப்போ நம்ம நல்ல ஒரு உணர்வுகளை உருவாக்குறதுக்காக ஒரு நிமிஷம் நம்ம தியானம் பண்ணலாம். அப்போ இது அடிக்கடி அடிக்கடி இந்த மாதிரி நம்ம நான் நினச்சிக்கிறதுனால, இந்த மனசுக்கு உண்டான பயிற்சி செய்கிறதுனால நம்மளோட மனசு நம்ம விரும்புகிற மாதிரி அமையும். அப்போ இன்னிலிருந்து நம்மளோட வாழ்க்கையை நல்லாக நல்லதாக வச்சுக்கணும். அதுக்காக இப்போது ஒரு ஒரு நிமிடத்துக்காக நம்ம தியானம் என்பது செய்யலாம். ஓம் சாந்தி. நான் ஓர் அமைதியான சூழ்நிலையில் மிக அமைதியாக அமர்ந்திருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையினுடைய உன்னதமான உயர்ந்த நிலைக்கு நான் நினைக்கும் எண்ணங்களே ஆதாரமாக இருக்கிறது என்பதை முழுமையாக உணர்ந்து கொள்கின்றேன். நிகழ்காலத்தில் என்னுடைய வாழ்க்கை மிக அழகாக இருக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையானாலும், எப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இடையே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அதன் பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்காக என் மனதை நான் தயார் செய்து கொள்கின்றேன். சூழ்நிலைகளோ பிரச்சனைகளோ எனக்கு தடையாக இல்லை என்பதை புரிந்து கொள்கின்றேன். நான் நினைக்கும் எண்ணங்களே எனக்கு தடையாக இருக்கிறது. என்னுடைய எண்ணங்களை நான் மாற்றி அமைத்துக் கொள்கின்றேன். அதற்காக முதலில் என்னை பற்றி மிக நன்றாக புரிந்து கொள்கின்றேன். நான் ஓர் அமைதியான ஆத்மா. இந்த உடலுக்கு அதிகாரியாக இருக்கின்றேன். இரு புருவங்களுக்கு மத்தியிலிருந்து ஒரு நட்சத்திரத்தை போல ஒளி வீசி கொண்டிருக்கும் ஆத்மா நான். உந்தே இந்த உடலை இயக்குகின்றேன். எதிர்காலத்தை மிக அழகாகவும் அமைதியாகவும் உருவாக்கி கொள்ளும் படைப்பவராக என்னை நான் உணர்கின்றேன்.
நடந்து முடிந்த எந்த ஒரு விஷயங்களும் மீண்டும் என் வாழ்வில் வருவது இல்லை என்று முழுமையாக நம்புகின்றேன். என் மனம் சதா அமைதியில் நிலைத்திருக்கிறது. சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் எண்ணங்களை உருவாக்காமல் நான் எப்படி இருக்க விரும்புகின்றேனோ அதற்கு தகுந்தாற்போல் எண்ணங்களை உருவாக்குகின்றேன். இருளாக இருக்கும் இடத்தில் வெளிச்சம் எப்படி இருளை நீக்குகின்றதோ அதேபோல் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நான் நினைக்கும் எண்ணங்கள் ஒரு வெளிச்சத்தைப் போல சுகமாக அமைதியாக மாற்றுகிறது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆத்மா நான். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.